இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் தளபதி சிஎம் ஆவாருங்கிறது எங்களோட உறுதி.
This is a mass gathering, not for cash.
கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜய் வரணும், அதான் என்னோட கோரிக்கை.
இனி சட்டசபையில தவெகவின் அறுதி பெரும்பான்மை இருக்கும்.
மக்களுக்கு வந்து பெண்களுக்கு ரொம்ப பாதுகாப்பு கொடுக்கணும்.
நான் திருவெறும்பூர் வாழவந்தான் கோட்டை சேர்ந்தது. ஒன்றிய துணைச் செயலாளர் கொடுத்துருக்காங்க. எனக்கு அண்ணன் தளபதினா எனக்கு ரொம்ப உசுறு. நான் சின்ன வயசுலேருந்தே எனக்கு காதலுக்கு மரியாதை படம் வந்ததுலேருந்தே எனக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு ஆசை. அப்போலேருந்தே எங்கள் அண்ணன் ஒரு ஃபேனு, அவரை அப்போலேருந்தே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது இல்லாமல் இப்போ மாநாடு கட்சின்னு ஆரம்பித்த பிறகு மக்கள் மக்கள் இயக்கம்னு சொல்லிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச பசங்க மூலியமாக அங்கங்கே செஞ்சுருக்கோம். அதுக்கப்புறமா இப்போ கட்சின்னு ஆரம்பித்த பிறகு நாங்கள் எங்களுக்கு முடிஞ்ச சாப்பாடு, இலவச நோட்டு புக்குங்கள், அண்ணன் தளபதி சொன்னபோது அண்ணன் புஷியானந்தர் அவர்கள் சொன்னது போல் நாங்கள் அங்கங்கே நாங்கள் நலத்திட்ட உதவிகளை அங்கங்கே பண்ணிகிட்ருக்கோம். முதல் மாநாட்டுக்கு போய் அண்ணன் தளபதியை பார்க்க முடியல, ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்கும், நாலு கிலோமீட்டர் ஓவர் ரஷ்ஷு, மக்கள் அந்தளவுக்கு அந்த அளவுக்கு நம்மளால் பார்க்க முடியாத சூழ்நிலை வந்தனால பார்க்க முடியல.
ஓகே
இப்போ அதே மாதிரி எங்கள் ஏரியாவில் நான் இப்போ ஆட்டோ ஃபுல்லாகவே, நான் ஒரு ஆட்டோ டிரைவரு, நான் எல்லாமே ஒரு வார்டு கவுன்சிலர் இருந்தோம். அதனால் நாங்கள் ஆட்டோவில் கிட்ட ஒரு இருபது ஆட்டோவில் இருபது இருபத்தஞ்சி ஆட்டோவில் நம்ம வாழவந்தான்கோட்டை திருவெறும்பூர் ஒன்றிய சர்க்கிள் எல்லாமே போஸ்டர் அடிச்சு, அண்ணன் தளபதி போஸ்டர் அடித்து எல்லாமே ஒட்டியிருக்கோம். இப்போ பேனல் எல்லாமே வச்சுட்டு இருக்கோம். நாளைக்கு மாநாட்டுக்கு இதே மாதிரி முதல் மாநாட்டில் என்னால் பார்க்க முடியல, அதே மாதிரி இரண்டாவது மாநாட்டையும் பார்க்க முடியுமா என்னன்னு தெரியல. அந்த இடத்தையாவது வந்து பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் நாளே நான் திருச்சியிலேருந்து கிளம்பி வந்துட்டேன் நான்.
ஓகே
அதனால் சரி நாளைக்கெல்லாம் மாவட்டம் ஒன்றியம் எல்லாம் சேர்ந்து எல்லாம் வந்துடுவோம். இன்றைக்கி நாங்கள் கிளம்பி எல்லாம் வந்துட்டோம் நாங்கள்.
ஓகே.
அண்ணன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் தளபதி சிஎம் ஆவாருங்கிறது எங்களோட உறுதி, மக்களோட எண்ணம் அதுதான். நாளை தீர்ப்புங்கிற மாதிரி அண்ணன் தளபதி வருவதற்கு மக்களோட
இப்போ நீங்க இப்போ நீங்க கட்சி பணியில பண்ணிட்டு இருக்கிறதுனால நான் கேட்குறேன். இப்போ எந்த ஒரு அரசியல் தலைவருமே பண்ணாத ஒரு விஷயத்த வந்து விஜய் செஞ்சிருக்காரு. என்ன அப்படின்னா, வரலாறு திரும்புகிறது அப்படின்ற ஒரு பேனரு, அதுல வந்துட்டு டிஎம்கேவோட ஐக்கானா இருக்க அண்ணாவும் ஏடிஎம்கேவோட ஐக்கானா இருக்க எம்ஜிஆரையும் வந்து அவர் வச்சிருக்காரு.
ஆமாம் கண்டிப்பாக.
ஸோ அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நான் இப்போ நான் ஃபோட்டோவில் பார்த்தேன். ஆனால் இப்போ நான் அதை பார்த்தோன்னே எனக்கே ஒரு ஷாக்காக இருந்துச்சு. நானே இப்போ யதார்த்தமாக என்னைய நானே கேள்வி கேட்டுக்கிட்டேன்.
ஓகே,
அண்ணா ஃபோட்டோவும் இருக்குது, ஐயா அண்ணா ஃபோட்டோவும் இருக்குது, அங்கிட்டு எம்ஜிஆர் சார் அவரோட ஃபோட்டோவும் இருக்குது அப்படின்னோடனே எனக்கே ஒரு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.
எம்ஜிஆர் போட்டோ.
இதனால என்ன மாற்றுகள் வருது என்னங்கிறது எனக்கு தெரியல. நாளைக்கு அண்ணன் தளபதி மேடையில் பேசுவாருன்னு நினைக்கிறேன். அதற்கு என்ன அர்த்தங்கிறத அவர் தான் சொல்லுவார்.
ஓகே
இது என்னோட கருத்து என்னன்னு எனக்கு தெரியல.
அம்மா வணக்கம். எந்த ஊர்ல வரீங்க?
நாமக்கல்ல இருந்து வரோம்.
நாமக்கல்ல இருந்து மாநாட்டுக்காக தான் வந்தீங்களா இல்லை வேற ஏதாவது வேலையா?
திருச்செந்தூர் போகிறதுக்கு வந்தோம்.
ஓகே
மாநாடு பார்த்துட்டு போகலான்ட்டு பார்த்தோம்.
ஓகே ஓகே. இப்போ பல வருஷமா நீங்க வந்து திமுகக்கோ அதிமுகக்கோ வந்து பார்த்துருப்பீங்க, அவங்களோட செயல்பாடுகளை பார்த்துருப்பீங்க. இப்போ மக்கள் வந்து மாற்றுக் கட்சி விரும்புறாங்கன்றது வெளிப்படையாக தெரியுது. எதனால மாற்றுக் கட்சி விரும்புறாங்கன்னு நினைக்கிறீங்க?
நாட்டுக்கு நல்லது செய்வாங்கன்ட்டு.
ஓகே, இது வரைக்கும் பண்ண ஆட்சிகள் எப்படி இருக்கு உங்களுக்கு இப்போ சமீபத்துல?
ஓரளவுக்கு இருந்துச்சு. இனிமேல் நல்ல ஆட்சி கிடைக்கும்ன்ட்டு எதிர்பார்க்குறோம்.
ஓகே ஓகே. அடுத்த ஓட்டு உங்களுக்கு வந்து விஜய்க்கு தானா?
போடுறோம்.
இந்த ஆட்சியில வந்து பெண்களோட பாதுகாப்பு வந்து குறைபாடாவே உண்மையாலுமே அப்படிதான் இருக்கு. இப்போ தளபதி வந்தார் அப்படின்னா அவரு பெண்களுக்காக என்ன செய்வார்னு நினைக்கிறீங்க? ஏன்னா உள்ள மாநாடு திடல்ல வந்து போன மாநாட்டுல தண்ணி இல்லைன்னாங்க. இப்போ கிட்டத்தட்ட நானே உள்ள போய் தான் தண்ணி குடிச்சிட்டு வந்தேன். அந்த மாதிரி தண்ணிக்கு பஞ்சமே இல்லாம தான் உள்ள வச்சிருக்காங்க. ஸோ மக்களுக்கு என்ன மாதிரியான பாதுகாப்பு வந்து விஜய் தருவார்னு நினைக்கிறீங்க?
மக்களுக்கு வந்து பெண்களுக்கு ரொம்ப பாதுகாப்பு கொடுக்கணும்.
ஓகே, நிச்சயம் அவர் பண்ணுவார்னு நினைக்கிறீங்க.
பண்ணுவார்.
உங்களோட அடுத்த ஓட்டு அஹ், விஜய்க்கு தானா?
விஜய் விஜய்.
Okay, thank you. அண்ணா வணக்கம், எந்த ஊர்ல வரீங்க?
நான் நத்தத்துலேருந்து வரேன்.
ஓகே, ரத்தத்துல மாநாடு நாளைக்கு, ஒரு நாள் முன்னாடி வந்ததுக்கான காரணம் என்ன?
நான் சின்ன வயசுலேருந்தே தீவிர ஃபேன் தான் விஜய்க்கு.
ஓகே ஓகே ஓகே,
ரொம்ப ஒரு ஆர்வம் தான் நமக்கு. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜய் வரணும், அதான் என்னோட கோரிக்கையுமே. மற்றபடி எனக்கு ஒன்றும் பெருசாக இல்லை. தலைவன் தான் எனக்கு எப்பயுமே.
எதனால மாற்று அரசியல் வேணும்னு எதிர்பார்க்குறீங்க?
கண்டிப்பாக வேணும்ண்ணே. ஏன்னா அந்த தமிழ்நாடு ரொம்ப பின்தங்கி போய்கிட்டு இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. பொதுவாகவே தலைவன் வந்தால் ஏதாவது மாற்று மாற்றங்கள் ஏதாவது ஏற்படும் நம்பிக்கை இருக்குது எனக்கு.
Okay ஓகே
அதனால் தலைவன் தான் வரணும். ஆமாம், நல்லது செய்யணும். எல்லா ஏழைகளும் கஷ்டப்படுறாங்க ரொம்ப, அவங்களுக்கு ஒரு நல்லது செய்யணும், அவ்வளோதான். வேறு எதுவும் நமக்கு பெருசாக இல்லை.
ஓகே
மிடில் கிளாஸ் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ரோட்டில் எத்தனையோ பேர் வண்டியில் இருந்துட்டு பூ விற்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு நல்லது செய்யணும்.
ஓகே
அடிப்பட்ட ஏழை வரைக்கும் கஷ்டங்கள் இல்லாமல் அவங்க நல்லபடியாக முன்னேறி வரணும். எந்த இன்னைக்கு இருக்க ஆட்சிக்கு டிஎம்கே டிஎம்கே எல்லாமே வந்து எல்லாமே இதுதான் பண்ணுறாங்க, ஊழல் தான் நிறையா நடக்குது. அதை கேட்டோம்னாலும் எதுவும் இல்லை. ஸோ அதனால் டி tvk வர்றதுக்கு எனக்கு விருப்பம் இருக்குது. ஸோ என்னோட ஓட்டு tvk தான்.
okay ஓகே.